ஓகே குட்டீஸ், இப்போ நம்ம வீட்டு உபயோகப் பொருட்களை தெளிவாக பார்த்தோம். 3 அறைகளை பார்த்தோம். அந்த 3 அறைகளை என்னென்ன பொருட்கள்லாம் இருக்கும், அதை எப்படியெல்லாம் நாம் உபயோகப்படுத்துவோம் அப்படின்னு தெளிவாக பார்த்தோம் இல்லையா குட்டீஸ்? இப்போ அதெல்லாம் நீங்கள் சரியாக கவனிச்சிங்களா இல்லையான்னு எனக்கு தெரியணும் இல்லையா? அதுக்கு நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வைக்க போகிறேன். இப்போ நான் என்னென்ன பொருட்கள் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தேனோ அந்த பொருட்களை எல்லாம் நான் உங்களுக்கு காட்டுவேன். அது என்ன பொருள் அப்படின்னு கரெக்டாக பதில் சொல்லிடணும். ஓகேவா? டெஸ்ட்டுக்கு போகலாமா? ஓகே குட்டீஸ், பாருங்க, இது என்ன பொருள் சொல்லுங்க பார்க்கலாம். யோசிச்சு சொல்லுங்க. இதை நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தால் இதில் வச்சா பத்திரமா இருக்கும், எப்போ வேணாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஸோ இது என்ன பொருள் சொல்லுங்க? எஸ், இது புகைப்பட சட்டம். அடுத்து ஒரு கேள்வி கேட்க போகிறேன், பதில் சொல்லணும், பார்த்து சொல்லுங்க. இது என்ன பொருள் சொல்லுங்க பார்க்கலாம். இதை நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இதில் வந்து தான் நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸ், அதாவது சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நண்பர்கள் எல்லாம் இங்கே வந்து தான் உட்காந்து நம்ம கூட பேசுவாங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ இது என்ன? எஸ், இது மெத்தையில் தைத்த ஆசனம். Very good. அடுத்த ஒரு கேள்வி போகலாமா? ஓகே, பாருங்க குட்டீஸ், இது என்ன யோசிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். இதில் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இது எல்லாரோட வீடுகள்லையும் இருக்கும். இதில் நீங்கள் வீடியோ, கேம்ஸ் இதெல்லாம் பார்க்கலாம், உங்களுடைய படிப்புக்கு கூட உதவியாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஸோ சொல்லுங்க, இது என்ன? எஸ், இது கணினி. அடுத்து ஒரு கேள்வி பார்க்கலாமா? ஓகே, இப்போ பாருங்க, இதில் என்ன தெரியுது உங்களுக்கு? இது என்ன பொருள் பார்த்து சொல்லுங்க. இதுக்கு நான் உங்களுக்கு என்ன சொன்னேன்னா, எல்லார் வீட்டு சுவர்லையும் இது கட்டாயமாக இருக்கும். இதில் மணி பார்த்தா மட்டும்தான் நம்முடைய வேலைகளை கரெக்டாக பண்ண முடியும்னு சொன்னேன். ஸோ இது என்ன பொருள்? எஸ், இது கடிகாரம். ஓகே குட்டீஸ், இதே ஸ்பீடில் அடுத்து ஒரு கேள்வி போகலாமா? ஓகே, பார்த்து சொல்லுங்க, இது என்ன பொருள் சொல்லுங்க பார்க்கலாம். இதை நான் உங்களுக்கு என்ன சொன்னேன் அப்படின்னா, எல்லாரும் சேர்ந்து இதில் எல்லாமே பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். ஒரு பொழுதுபோக்கு பொருள் அப்படின்னு கூட சொன்னேன். என்ன இது சொல்லுங்க? எஸ், இது தொலைக்காட்சி பெட்டி.
அடுத்து ஒரு கேள்வி போலாமா? ஓகே, பாருங்க, இது என்ன பொருள் சொல்லுங்க. இதை நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நம்மளுடைய விருந்தினர்கள் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா இதை நாம் ஆன் பண்ணோன்னா நமக்கு வேர்க்காம நம்ம ஃப்ரீயாக எல்லாத்தையும் பேச முடியும், பண்ண முடியும்னு சொன்னேன். ஸோ இது என்ன யோசிச்சு சொல்லுங்க. எஸ், இது முகட்டு விசிறி. வெரி குட் குட்டீஸ், நல்லா கவனிச்சிருக்கீங்கன்னு தெரியுது. ஓகே, இப்போ இதே ஸ்பீடில் அடுத்த சில கேள்விகளுக்கு போகலாமா? வாங்க. ஓகே, பார்த்து சொல்லுங்க, இது என்ன பொருள் சொல்லுங்க பார்க்கலாம். இதை நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இதில் உட்காந்து தான் நம்ம எந்த வேலையும் செய்ய முடியும்னு சொன்னேன். படிக்கிறதோ எழுதுறதோ இதில் உட்கார்ந்தா மட்டும்தான் நம்ம பண்ண முடியும் அப்படின்னு சொன்னேன். ஸோ இது என்ன பொருள் சொல்லுங்க பார்க்கலாம். எஸ், இது நாற்காலி. அடுத்து இதே ஸ்பீடில் ஒரு கேள்வி போகலாமா? பார்த்து சொல்லுங்க, இது என்ன பொருள் சொல்லுங்க பார்க்கலாம். இதில் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நம்மளுடைய உணவுப் பொருட்களெல்லாம் இதில் வச்சான்னா அது கெட்டே போகாது அப்படின்னு சொன்னேன். ஸோ என்ன பொருள் இது சொல்லுங்க. எஸ், இது குளிர்பதன பெட்டி. Very good. அடுத்து ஒரு கேள்வி போலாமா? பார்த்து சொல்லுங்க, இது என்ன பொருள் சொல்லுங்க பார்க்கலாம். இதில் நான் என்ன சொன்னேன்னா, நம்ம படுக்கணும் அப்படின்னா இதில் தான் நம்ம படுக்க முடியும் அப்படின்னு சொன்னேன். ஸோ என்ன பொருள் சொல்லுங்க. எஸ், இது மெத்தை. Very good. அடுத்து ஒரு கேள்வி போலாமா? கவனமாக பார்த்து சொல்லுங்க, இது என்ன பொருள்? இதில் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நம்ம குடும்பமாக எல்லாரும் சேர்ந்து சாப்பிடணும் அப்படின்னா இதில் உட்கார்ந்து சாப்பிட்டாதான் நாம் சந்தோஷமாக சேர்ந்து சாப்பிட முடியும்னு சொன்னேன். ஸோ இது என்ன பொருள் சொல்லுங்க. எஸ், இது சாப்பாட்டு மேஜை. Very good. Okay, அடுத்து இதே மாதிரி கடைசியாக ஒரு கேள்வி போலாமா? ஓகே, பார்த்து சொல்லுங்க, இது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். இது நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நம்மளுடைய படுக்கை அறையில் இதை நாம் பொருத்தி வச்சா நம்மளுடைய வெயில் காலத்தில் நாம் படுத்து தூங்கும்போது நமக்கு ரொம்ப வேர்க்காது, ரொம்ப ஹீட்டாக இருக்காது, குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஸோ இது என்ன சொல்லுங்க. எஸ், இது குளிர் சாதன பெட்டி. வெரி குட் குட்டீஸ். ஓகே குட்டீஸ், இப்போ நாம் வீட்டில் உள்ள பொருட்கள் ஒவ்வொரு அறையிலும் என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டோம். அதனுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். அதில் உங்களுக்கு நான் சின்ன டெஸ்ட் வச்சேன், எல்லாரும் அழகாக தெளிவாக பதில் சொல்லிட்டீங்க. ஸோ மொத்தத்தில் நம்ம வீட்டு உபயோகப் பொருட்களை அழகாக தெளிவாக பார்த்து முடிச்சிட்டோம்.